என் பாலன் அவர்கள் இவ்வரங்க மேடையிலே மிருதங்கம் அண்ட் தொப்பி அண்ட் டோலக் இசைக்க காத்து.
எங்க வாத்தியார் சொன்னது சரியா தான் சித்தப்பா இருக்கு. கிளவிய வயசானவன்னா எப்படி தலையாட்டம் தெரியுமா? இப்படியே ஆட்டம். வேணாம் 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 ஆட்டம். ஆம்பளைங்க உங்களை மாதிரி வயசான ஆளுங்க, உங்களை சொல்லக்கூடாது, நீங்க இளந்தாரி போட்ட அடியிலே தெரியுது. நம்ம ஐயா மாதிரி இளந்தாரி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தலை ஆட ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேணும் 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 வேணும். கிளவி வேணாம் வேணாம் வேணாம். கிழவன் வேணும் வேணும். சாகம் தட்டிக்க
ரெண்டு பேரும்
ஆமா, நம்ம ஊர்ல ஒரு கிழவன் சாக பழகி கிடந்திருக்கான். மண்ணு ஆசையில தான் கிடைக்காண்டு மண்ணை கரைச்சு ஊத்திருக்காங்க, சாகலை. என்ன டெய்லி தேய்ச்சி குளிப்பானா, என்னதான் கண்ணுல விடணும் போலன்னு கண்ணுல எண்ணெயை ஊத்திருக்காங்க, சாகலை. இளநி தண்ணியை ஊத்திருக்காங்க, சாகலை. பார்க்கணுமே பார்க்கணுமே பார்க்கணுமே, என்னடா பார்க்க போற, இன்னொரு தலைமுறையை பார்க்கணும்னு ஆசைப்படுறானோ அப்படின்னு சொல்லிட்டு கிளவி படாத பாடு விட்டுருக்கா. இவன் திருந்துற மாதிரி தெரியல, சாயிற மாதிரி தெரியல. ஒரே மிதி காலை தூக்கிட்டு பாவாடையும் சேலையும் தூக்கிட்டு ஒரே மிதி மிதிச்சிருக்கா. பார்த்துட்டேன்
பார்த்துட்டேன்.
அதுக்கு தான் முண்டை இழுத்துக்கிட்டே இருந்திருக்கான். அப்படி இருக்கு. அப்படி இருக்கிறதுனால இது வரங்க மேடையிலே ஆல்ரவுண்டு சேர்த்துக் கொண்டிருக்கும் எனது அருமை தம்பி KN Balan சித்தப்பா அவர்களின் மாணவன் மீனாட்சிபுரத்தை சேர்ந்த சரவணகுமார் அவர்கள் இவ்வரங்க மேடையிலே பலவாத்தியம் இசைக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இல்ல வண்டி, இல்ல வண்டி, வண்டி ரொம்ப ஸ்லோவாகுது.
இதோட சொல்லி முடிஞ்ச ஒல்லி பயிலா இருக்கும், எவ்வி எவ்வி அடிக்கிறேன், ஆனா தண்ணி வர மாட்டேங்குது. சித்தப்பா அடிச்சாரே இப்ப, அவர் வயசுக்கு எம்புட்டு தண்ணி வந்துச்சு, வேர்வை தண்ணி. இந்த பையன் அடிப்பு சரியில்லை, அந்த பிள்ளைகிட்ட சொல்லணும், இவனை கைவிட்டுரு அப்படின்னு. வேணாமா?
அவன் செய்யறத நீ போய் சொல்லி.
சரி, நான் சொல்லல. சாமநத்தம் கிராமத்தை சேர்ந்த எனது அருமை அண்ணன் ஆர் நாகராஜ் அவர்கள் இவ்வரங்க மேடையிலே அவரும் பாலன் சித்தப்பாவோட சிசியன் தான். எத்தனை சிசியனை உருவாக்கிட்டு இருக்காரு, நானே எங்க சித்தப்பாவோட சிசியன் தான். அதனால ஆர் நாகராஜ் அவர்கள் இவ்வரங்க மேடையிலே சீன் தாளம் இசைக்க காத்து.
நல்லா தானே குத்துறாப்புல. வேற ஒரு ஆள்லாம் சொன்ன உடனே தாள மிசைக்கு காத்து கொண்டிருக்காரு. நான் அரை மணி நேரம் சொல்லுவேன். சை சப் மேல சித்தப்பா சை கீழே எனக்கு தான் இழுச்சா போய் நான் தானே அப்படி போய்கிட்டு இருக்கு.
யாருக்கு சை யாருக்கு சப்பு யாருக்கு? மொத்தத்துல நீதான்.
இன்று வியாழக்கிழமை பகல் 10 மணி அளவில் நமது எட்டியரேந்தல் கிராமத்திலே அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஆமா, ஒளி ஒளி அமைப்பு 8 திசைகளிலும் வெற்றி முரசு கொட்டி வரும் ஒரே ஒரு ஒளி ஒளி நிலையம் எதுவென்றால் சிவகங்கை மாவட்டத்திலும் சரி, தமிழகத்தில் எங்கு சென்றாலும் சரி, உலகெங்கிலும் புகழ் பரப்பி தனக்கென்று தனிப்பெயர் வளர்த்துள்ள சிங்கை SP ரஜினியன் SP audios நவத்தாவு உரிமை கரு ஐயா சேதுராமன் அவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னட்டு போறாங்க இந்த பாட்டை பாத்தீங்களா?
ஏப்பா டேய் ஏண்டா தம்பி, காலையில விடிய காலையில பாடுற பாட்டை இப்பயே பாடிட்டாரு, பேசாம எடுத்து வச்சிருவோமா?
இப்படியா போடுறது? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு போடுறது இல்லையா? ஆமா, கொட்டகை அமைப்பு எனது அருமை அண்ணன் எட்டியரேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த KL Ramakrishnan அண்ணன் அவர்கள் நாடக கொட்டகை, கல்யாண கொட்டகை, எல்லா கொட்டகையும் நல்ல முறையில் போடுவார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எவ்வளவு பனி விழுந்தாலும் சரி, ஒரு பட்டு பனி வெளியில போகாது, உள்ளுக்குள்ளேயே இருக்கும்.
ஒரு பொட்டு பணி உள்ள இறங்காது. ஒத்த ஒத்த கிடுகு தானே வைப்பாரு. ஒத்த ஒத்த கிடுகு வச்சு அப்படியே கட்டி விட்டுருவாரு. ஒத்த பனி விழுகாது, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிக்குது. அப்படி அண்ணன் நல்லபடியா கொட்டகை அமைச்சிருக்காரு. கிராம பொதுமக்கள் அனைவரும், எட்டியரேந்தல் கிராமத்தினர் அனைவரும் சேர்ந்து இந்த நாடகத்தை மிக அருமையாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு சாப்பாடு ஏற்பாடு எல்லா ஊர்லயும் சும்மா கூட சொல்லுவோம், சாப்பாடு நல்லா இல்லாட்டாலும் இன்னைக்கு சாப்பாடு அப்படி போட்டாங்க இப்படி போட்டாங்கன்னு. ஆனா உண்மையிலே நம்ம எட்டியர் அந்த கிராமத்து உங்களோட மனசெல்லாம் நிறைஞ்ச மாதிரி, நடிகர்களுடைய மனசு நிறைகிற மாதிரி சைவ சாப்பாடு அண்ணன் வீட்டுல அருமையான சாப்பாடு, அருமையான ஏற்பாடு, உபசரிப்பு. அந்த ரெண்டு அக்காவும் என்ன வேணும், என்ன சாப்பிடுங்க, என்ன சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு நல்ல முறையில சாப்பாடு. எவ்வளவுதான் நீங்க காசு அள்ளி எங்களுக்கு கொடுத்தாலும் அதை மறந்துடுவோம். நம்ம வர்ற ஊர்ல நல்லா சாப்பாடு போட்டாங்க பாட்டு, அந்த திருப்தி தான் மனுஷனுக்கு போதும். சூப்பு வேணுமா? குச்சி இருக்கு சப்பரையாடா, வேணாம். ரசம் சூப்ப சொல்றியா? நான் சூப்பு சூப்புன்னு கத்தணும்னு எங்க அம்மா ஒரு குச்சி கொடுத்துச்சு எனக்கு. அந்த குச்சியை உன் வாயில வைப்போம்னு பார்த்தேன். அப்படியா? அதை பத்திரமா வச்சிரு, பூரா பூரா கருத்து போச்சு போல. இந்த நாடகத்தை நல்ல முறையில ஏற்பாடு செய்தது தஞ்சாவூர் கிராமத்தை சேர்ந்த MK Muthusamy ராஜநடிகர் அவர்களின் மகன் MKM Gnanavel ராஜா ஆகிய நானும் எனது பாசத்திற்குரிய ஐயா நவத்தாவை சேர்ந்த கரு சேதுராமன் அவர்களும் இணைந்து இந்த நாடகத்தை நல்லதொரு முறையிலே அமைத்திருக்கின்றோம். எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் எங்களிடம் கொடுத்தால் நல்ல முறையில் சிறந்த முன்னணி நடிகர்களை கொண்டு உங்களுக்கெல்லாம் அமைத்து தருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு
ஞான வேளாம் கொக்கான்னு சொல்லி வச்சிருக்காங்கடா அப்பவே.
பாத்துங்க. எனக்கு தம்பி வேணும், மானம் கட்டவன் கொக்கான்றான்.
அண்ணே அப்படி இல்லண்ணே,
இப்படி பயில வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
கொக்கா பெரிய ஆளுண்ணே.
கொக்க சொல்றியாடா? அடா சண்டால, கொக்கு என்னடா வேலை பார்க்குது? அதை போய் கொக்கா கொக்கா கொக்கான்ட்டு கிடக்க, அது என்ன வேலை ஆகுது?
கொக்கென்று நினைத்தாயோ பொங்கனவா
அப்புறம் சொல்லுவாங்க, ஏ சிங்கம்ல சிங்கம் வந்து ஒரு வேலையும் பார்க்காது, ஒரு இடத்துல படுத்து கிடக்க. அது அந்த பெண் சிங்கம் வந்து வேட்டையாடி கொண்டு வந்து போடுறத திண்டு விட்டு மறுபடி எப்படா ஏதாவது அடிச்சு இழுத்துட்டு வரும், அப்படியே திண்டு விட்டு இதுக்கு வந்து சிங்கம் அசிங்கமா தெரியல, சிங்கம்ன்றே சொல்லக்கூடாது, அது தப்பு. ஆனா சரவணகுமாரன் அதுக்கு தான் அந்த சங்கத்துல பார்க்கல சிங்கம் சிங்கம்ன்றே கூப்பிட்டு உடனே அசிங்கப்படுத்துறது. ஆமா, அப்படி இருக்கு. நம்ம பெரியோர்கள்லாம் சித்தப்பா, நம்ம பெரியோர்கள்லாம் நல்லா அமைதியா உட்காந்து ரசிக்கிறதுனால எட்டியரந்தல் கிராமத்துக்கு ஒரு பாட்டு, பாட்டும் நானே பாவம் நானே திருவிளையாடல் படத்துல ரெண்டு ரெண்டரை.
பூரா அதான் கொண்டு வந்து இடம் ஓடுது.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே. ஊட்டும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. கூட்டும்
இசையும் கூட்டின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ.
பாட்டும் நானே பாவமும் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில்
நாயகன் நானே.
எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே. என் இசை நின்றால் அடங்கும் உலகே. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
அறிவாய் மனிதாவும் ஆணவம் பெரிதா.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே.
அறிவாய்
அறிவாய் மனிதாவும் ஆணவம் பெரிதா. ஆடவாயனோடு பாட வந்தவனின் பாடும் வாயை இனி மூட வந்ததொரு பாட்டும் நானே, பாவமும் நானே. சற்று ரிகரி ரிகரி சனிதமணி சனி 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 தனி தபம சரி சமகரி தமக தபம கரி மக கப தபம பதனி ச தின் தருகிறது இருக்கிறதா திந்தா சுமக்கு சுமக்கு ஜன சுமக்கு ஜன சுமக்கு சுமக்கு திந்தா திந்தா ஆ சுமக்கு சுமக்கு திந்தா திந்தா சகரிக சரி நீ சரி நிதா சரி பதனி சரி தகதரி தகிட சின்ன தரி திமித தகடதடம் தங்கடதடம் தங்கடதடதா கரி மகரி சரிக தத்தம் தச்சம் தத்தரடதா நி சரிகம தரடதா கரி ச தரகடதா பதனி திரகடதை சகரி மக க ப ம மத ப ம ரி ம க ப ம த ப நி த ச நி ரி ச க ரி க ரி க ரி ச நி த ச க ரி ச நி நி ச ரி ச நி த க ரி ச நி த த ச நி த ப ரி க ம த ப ம க ம ப ப ச நி த ம த நி ச க ரி ச நி நி க ரி ம க ரி க க ம க ரி க ச க ரி ச நி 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 ரி ச நி த ச நி த ப ம ப ச ச நி த ப ம ப ரி ரி ச நி த ம ப க க ரி ச நி த ரி க ரி த ரி க ம க ம க ரி க க ரி க ரி ச ரி த நி ச ரி ச நி ரி ச நி த ம க ரி ச நி த ப த நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி மாட்டும் நானே பாவமும் நானே. கைதட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. சித்தப்பா நாடகம் பாருங்க. அண்ணே இந்த துண்டு போடுறவங்க. இவ்வரங்க மேடையிலே ஹார்மோனியம் இசைத்துக் கொண்டிருக்கும் MKM Govindarajan MA DOA harmonist அவர்களுக்கு நமது எட்டியரேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
காளையார் கோயில் சரக காவல்துறை அதிகாரி அவர்களை மேடைக்கு வரும்படி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு எட்டியரேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதிகாரி ஐயா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும். இவ்வரங்க மேடையிலே மிருதங்கம் இசைத்துக் கொண்டிருக்கும் போட்டா போடலையா எம் கோவிந்தராஜன் அவர்களுக்கு இவ்வரங்க மேடையிலே பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகின்றது.
சரி போடணும்.
எனது அருமை சித்தப்பா KN Balan அவர்களுக்கு எட்டியரேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. எனது அருமை அண்ணன் திருப்பாச்சேத்தியைச் சேர்ந்த புல்லாங்குழல் இசைத்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் சாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. எனது அருமை தம்பி சரவணகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தாமல் போர்த்தி பொடிப்பையிலை கௌரவிக்கப்படுகிறார். எனது அருமை அண்ணன் சீன்தாளம் இசைத்துக் கொண்டிருக்கும் நாகராஜன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. வேற யாருக்கும் மைக் செட் உரிமையாளர் எனது அருமை ஐயா கரு சேதுராமன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கிராமத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. கொட்டகை அமைப்பாளர் எனது அருமை அண்ணன் KL Ramakrishnan அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. எனது அருமை புதல்வி சிவபிரீத்தி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. கொட்டகை அமைப்பாளர் KL Ramakrishnan mic set கடை வந்தாரா ஐயா நவத்தாவு சேதுராமன் ஐயா அவர்கள் மகனுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. கொட்டகை அமைப்பு எனது அருமை அண்ணன் KL Ramakrishnan அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இவர் போலத்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் நல்ல முறையிலே நடித்து பேரும் புகழும் பெற்று விளங்கக்கூடிய மதுரையைச் சேர்ந்த எனது அருமை சகோதரி ஆர் யோகலட்சுமி அவர்கள் இவ்வரங்க மேடையிலே டான்ஸ் அண்ட் காமிக்காக கடந்து நடிக்க கற்றுக் கொண்டிருக்கிறார். அப்புறம் போட்டு இந்த சொல்றேன். MV Sivapreethi அவர்களுக்கு எனது அருமை அண்ணன் நீலமேகம் அவர்கள் அவர் பாடிய பாடலை பாராட்டி இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார். சிவபிரீத்தி
நன்றி.
பப்புன் பேர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்டா நான் உங்க வீட்டு செல்லப்பிள்ளை தானே, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சொல்லலைன்னா என் தம்பி சரவணகுமார் கோவிச்சுக்கிடுவான். அதனால உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை MKM Gnanavel ராஜா ஆகிய நான் இவ்வரங்க மேடையிலே தஞ்சாவூர் கிராமத்தைச் சேர்ந்த ஞானவேல் ராஜா ஆகிய நான் இவ்வரங்க மேடையிலே பப்புனாக உங்கள் முன்னால் வேடம் தோன்றி நற்பெயரை வாங்க வந்திருக்கின்றேன். நீங்கள் எல்லாம் என்னை வாழ்த்தி வரவேற்க வேண்டும் என்று தெரிவிக்கிறேன். எனக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டிய எனது அருமை எட்டியரந்தல் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, நாடகம் பார்க்க வந்தவரெல்லாம் நல்லா இருக்கணும், நாடகம் பார்க்க வந்தவரெல்லாம் நல்லா இருக்கணும், நமது நாட்டில் செல்வம் எல்லாம் பொங்கி பெருகணும், பட்டி தொட்டி எல்லாம் இங்கே நல்லா பெருகணும், பட்டி தொட்டி எல்லாம் இங்கே நல்லா பெருகணும், நம் பரம்பரையா வணங்கும் தெய்வம் நம்மளை காக்கணும், இருப்பவங்க இல்லாதவங்க எல்லாம் வாழணும், இருப்பவங்க இல்லாதவங்க எல்லாம் வாழணும், இந்த தெய்வம் தானே எல்லோரையும் நல்லா காக்கணும்.